ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
முன்னூத்தி தொண்ணூத்தி ஆறாம் பாட்டு. பங்கையனார் பெற்றிடும் சராச்சர அண்டமதாயுற்றிருந்த பார்மிசை பஞ்சவர்க்கும் திரண்ட தோணர ஒருவ.
பங்கையனார் பெற்றிடும் சராச்சர அண்டமதாயுற்றிருந்த பார்மிசை பஞ்சவர் கூடி திரண்டதோ நர உருவாயே.
பந்தமதாக பிணிந்த ஆசையில் இங்கிதமாக திரண்டு மாதர்கள் பண்பொழில் சூதை கடந்திடாதொழல் படிர முருக.
பந்தமதாக பிணிந்த ஆசையில் இங்கிதமாக திரண்டு மாதர்கள் பண்பொழி சூதை கடந்திடாவுடல் படிராயே முருக.
சங்கடனாகி தளர்ந்து நோய் வினை வந்துடல் மூட கலங்கிட மதிதந்தடியேனை புறந்திடாயுனது அருள.
சங்கடனாகி தளர்ந்து நோய் வந்துடல் மூட கலங்கிட மதி தந்தடியேனை புறந்திட உனது அருள.
வினை மதித சங்கரர் வாமதிருந்த நூபுர சுந்தரி ஆதித்தரும் சுதாபத தண்டையனே குக்குடம் பதாகையின் முருகோனே முருக.
சங்கரர் வாமத்திருந்த நூபுர சுந்தரி ஆதித்தரு
பதண்டயனே குக்குடம்
குக்குடம் பதாகையின் முருகோனே முருக திங்கள் உலாவ பணிந்த வேணியர் பொங்கரபார புனைந்த மாமினர் தின்சிலை சூழ தழுந்து பாடிய நெடிதாழ்வ
சிந்துவிலே உற்றெழுந்த காலவிடம்
களமீது சிறந்த ஜோதிய இன்புயர் மீது
தவழ் வீரிய குருநாத முருக
சிங்கமதாக திரிந்த
கர்வம்
கொடியாக பரந்து சீரிய சிங்குளதாக சிறந்த காரண
செங்கதிரோனை கடிந்த
வினை துஞ்சிடவே நட்டமோ செய்தேறிய தென்கையிலாய அமர்ந்து வாழ்வருள் பெருமாளே
முருக சங்கடனாயி தளர்ந்து நோய் வினை வந்துடல் மூட கலங்கிட மதிதந்தடியே புறந்திட உனது அருள. ஏ ஏ ஏ.
பாடல் எண் இருபத்தி ஒன்பது. பங்கையனார் பெற்றிடும் என துவங்கும் திருக்காளத்தி திருப்புகழ். பங்கையனார் பெற்றிடும் சர அச்சர அண்டமதாய் உற்றி இருந்த பார்மிசை. பிரமதேவன் படைத்துள்ள சரம் அச்சரம் அசைவன அசையாதனவாயுள்ள அண்டமாகி பொருந்தியிருக்கும் இந்த பூமி மேல் பஞ்சவர் கூடி திரண்டதோர் நர உருவாயே. ஐம்பூதங்களும் கூடி ஒன்றாகி ஒரு மனுஷ உருவு அமைந்து பந்தமதாகப் பிணிந்த ஆசையில் இங்கிதமாகத் திரிந்து மாதர்கள் பண்பொழி சூதை கடந்திடாது உழல் படிராயே. பாசத்திலே கட்டுண்ட ஆசையிலே இன்பமுற்று திரிந்து மாதர்களின் நற்குணமில்லாத வஞ்சகச் சூழலை கடந்திடாமல் திரிகின்ற பொய் கலந்தவனாக சங்கடனாகித் தளர்ந்து நோய்வினை வந்து உடல் மூடக் கலங்கிடா மதி தந்து அடியேனை புறந்திடாய் உனது அருளாலே. வேதனை படுபவனாக சோர்வடைந்து நோயும் வினையும் வந்து உடலை மூட அதனால் கலக்கமடையாத அறிவை தந்து அடியேனை காப்பாற்றுவாயாக உன் திருவுருளைப் பாலித்து.
சங்கரர் வாமத்திருந்த நூபுர சுந்தரி ஆதி தரும் சுதா பததண்டயனே குக்குடம் பதாகையின் முருகோனே. சிவபெருமானுடைய இடது பாகத்திலிருந்த சிலம்பணிந்த அழகி ஆதி பெற்ற குழந்தையே, திருவடியிலே தண்டையை அணிந்தவனே, கோழிக்கொடி கொண்ட முருகனே, திங்கள் உலாவப் பணிந்த வேணியர், பொங்கு அரவு ஆடப் புனைந்த மார்பினர், திண் சிலை சூலத்து அழுந்து பாணியர் நெடிதாழ்வார். நிலவு சடையிலே உலவும்படியாக பணித்த அருளிய சடையர், மேலெழுந்த பாம்பு ஆடும்படி அணிந்துள்ள மார்பி உடையவர், வலிமை வாய்ந்த பினாகம் எனும் வில்லும் சூலாயுதமும் பொருந்தியுள்ள திருக்கையினர், நிரம்ப ஆழ்ந்தும் நீண்டும் உள்ள சிந்துவிலே உற்று எழுந்த கால விடம் களமீதில் சிறந்த ஜோதியர், திண்புய மீதில் தவழ்ந்து வீரிய குருநாத. கடலிலே இருந்து சூழ்ந்த கரிய விஷத்தை தனது கண்டத்திலே விளங்கும்படி வைத்த பேர் ஒளியினர், அத்தகைய பெருமானது வலிய புயங்களின் மீது தவழ்ந்து பொலிந்த குருநாதனே, சிங்கமதாகத் திரிந்த மால் கருவம் பொடியாக பறந்து சீரிய சிம்புளதாக சிறந்து அகா என வரு கோமுன் நரசிங்கமாகத் திரிந்த திருமாலின் அகந்தை பொடிபட்டு அழிய பறந்து கோபித்த சரபப்பட்சியாக உருவெடுத்து விளங்கி அகா என்று சப்தித்து வந்த கோ பெருமானாகிய வீரபத்திரர் முன்பாக செங்கதிரோனை கடிந்த தீவினை துஞ்சிடவே நற்றவம் செய்தேறிய தென்கையிலாயத்து அமர்ந்து வாழ்வருள் பெருமாளே. தட்ச யாகத்திலே செங்கதிரோனை சூரியனை தண்டித்த தீவினை தோஷம் நீங்க நல்ல தவம் செய்து சிறப்படைந்த தட்சிண கைலாயமாம் காளத்தியிலே வீற்றிருந்து அடியார்களுக்கு வாழ்வு அருளும் பெருமாளே, அடியேனை புறந்திடாய் உனது அருளாலே. நரசிங்கமாக அவதரித்த திருமால் ஹிரண்யனுடைய ரத்தம் ஒரு துளி கூட சிந்தாமல் அதை உறிஞ்சி உண்டார். அதனால் வெறி ஏறி உக்கிரம் கொண்டு உலகங்களை வருத்தத் தொடங்கினார். இதை கண்ட தேவர்கள் அஞ்சி சிவபெருமானை வேண்ட அவர் வீரபத்திரரை ஏவ வீரபத்திரர் சர்வபட்சியின் உருவமெடுத்து அந்த நரசிங்கத்தை அடக்கி கொத்தி கீறி அதன் தோலையும் முகத்தையும் சிவபெருமானுக்கு முன்பு வைத்தார். சிங்கத்தோலை உடையாக அணிந்தார். அதனால் சிவபெருமானுக்கு சிங்க உரியும் நாரசிங்காம்பரன் என பெயரும் கிடைத்தன. சிங்க முகத்தை பிரம்மனது வெண் தலைமையில் அணிந்து கொண்டார். தட்ச யாகத்தில் ஒரு சூரியனுடைய கண்ணை பறித்தும் ஒரு சூரியனுடைய பற்களை தகர்த்தும் வீரபத்திரர் தண்டனை புரிந்தார். சூரியன் அரண் உருவத்தவன். எனவே அந்த சூரியரை கடிந்த தீவினை தீர வீரபத்திரர் தட்சிண கைலாயமாம் திருக்காளத்தியிலே தவம் செய்தது குறிப்பிடப்படுகிறது.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.